ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு பேர் வந்து பன் போண்டா. இது வந்து நல்லா புசு புசுன்னு பஞ்சு போல் இருக்கும். பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் வந்து மெஷரிங் கப்புக்கு 1.5 கப் காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்திருக்கேன். இது கூட மெஷரிங் கப்புக்கு 1/4 கப் சீனி எடுத்திருக்கேன். ஒரு முட்டையை வந்து அது கூட சேர்க்குறேன். இப்போ இது எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். சீனி வந்து நல்லா கரையணும், முட்டையும் நல்லா பீட் ஆகி வரணும். அதனால் ஒரு பீட்டர் வச்சு ஃபஸ்ட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. சீனி வந்து நல்லா கரைஞ்சி முட்டையும் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். இந்த மாதிரி வந்த உடனே மெஷரிங் கப்புக்கு 1 கப் மைதா மாவு எடுத்திருக்கேன், அதை போட்டிருக்கேன். உங்களுக்கு மைதா மாவு வேண்டான்னா நீங்கள் வந்து கோதுமை மாவு போட்டுக்கோங்க. இது கூட ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் சோடா போட்டிருக்கேன். அப்போ தான் நல்லா பஞ்சு போல் வரும். இது கூட முட்டைக்குள்ளே வாடை வந்து வராமல் இருக்கிறதுக்காக அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டிருக்கேன். நீங்கள் வந்து ஏலக்காய் பொடிக்கு பதிலாக வெண்ணிலா எசன்ஸ் கூட சேர்த்துக்கிடலாம். ஒரு 2-3 ட்ராப்ஸ் வந்து ஊற்றிக்கோங்க. அப்போனா முட்டையோட வாடை வந்து நம்மளுக்கு வெளியே தெரியாமல் நல்லா வாசமாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. ஒரு பீட்ரு வச்சு இதே மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. மாவு வந்து கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். இப்போ மாவு வந்து நல்லா மிக்ஸ் ஆகிட்டு நான் வந்து ஸ்பூனில் எடுத்து காட்டுறேன் எந்த மாதிரி பக்குவத்தில் இருக்கணும்னு. இந்த மாதிரி தண்ணியாக தான் இருக்கும் மாவு. இப்போ மாவு வந்து ரெடி ஆகிட்டு நம்ம வந்து போண்டா பண்ண ஆரம்பிச்சிடலாம். அடுப்பில் வந்து ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் வந்து சூடாகிற டைமில் வந்து ஒரு கப் எடுத்துக்கோங்க. அதில் வந்து மாவை வந்து ஃபஸ்ட்டு ஊற்றி வச்சுக்கோங்க. அப்போனா உங்களுக்கு வந்து ஸ்பூனில் ஊற்றும் போது ஈஸியாக இருக்கும். இப்போ கப்பில் வந்து மாவை எடுத்தாச்சு. எண்ணெயும் நல்லா சூடாயிட்டு, எண்ணெய் வந்து ரொம்ப சூடாயிடக்கூடாது, மீடியம் சூட்டில் தான் இருக்கணும். பெரிய குழிக்கரண்டியாக எடுத்துக்கோங்க. அதை வந்து ஃபஸ்ட் லேசாக எண்ணெயில் வந்து டிப் பண்ணி எடுத்துட்டு அதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து எடுத்துட்டு அதில் மாவை ஊற்றுங்க. ஊற்றிட்டு எண்ணெயில் நல்லா முக்கி வச்சுருங்க. அது வந்து நல்லா வெந்து வரணும். நல்லா வெந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஸ்பூனை சரிக்கும் போது அது வந்து ஈஸியாக வெளியே வந்துடும். கொஞ்சம் நேரம் பொறுமையாக வேக வைங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் வைக்கணும். போண்டா வந்து வெந்து வந்தோடனே அது கலர் மாறி வர்றது உங்களுக்கே நல்லா தெரியும். இந்த மாதிரி கலர் மாறி வந்தோடனே ஸ்பூனை வந்து சரிச்சிங்கன்னா அது வந்து எண்ணெயில் ஆட்டோமேட்டிக்காக அதே உளுந்துரும். ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரும்படி வேக வச்சு எடுங்க. இது வந்து பார்க்குறதுக்கு நல்ல புசு புசுன்னு பஞ்சு போல் சூப்பராக இருக்கும். இப்போ நம்மளோட பன் போண்டா வந்து ரெடி ஆயிட்டு இதே மாதிரி எல்லாத்தையும் ஊற்றி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எண்ணெய் வந்து மீடியம் சூட்டில் இருக்கும்போது ஊற்றுனீங்கன்னா தான் போண்டா வந்து உங்களுக்கு ஷேப் வந்து ஒழுங்காக வரும். எண்ணெய் ரொம்ப சூடான பிறகு ஊற்றுனீங்கன்னா எண்ணெயில் வந்து பிரிஞ்சு போயிடும். அதனால் மீடியம் சூட்டில் வச்சே போண்டா வந்து ஊற்றி ஊற்றி எடுங்க. இது வந்து மாவு கரைச்சிட்டு டக்குன்னு பண்ணி எடுத்துடலாம். ஏலக்காயெல்லாம் போட்டிருக்கிறதுனால அந்த வாசத்தோடி டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பன் போண்டா வந்து பண்ணுறது ரொம்ப ஈஸி தான், டைமும் ஆகாது. யாராவது கெஸ்ட்டு வந்தால் கூட டக்குன்னு பண்ணி கொடுத்துடலாம். டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும்.
இந்த மாதிரி வித்தியாசமான ரெசிபீஸ்லாம் உங்களுக்கு பண்ணி சாப்பிட்றது பிடிக்கும்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. புது வீடியோ வந்து போடும்போது உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த பன் போண்டா வந்து செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான அட்டகாசமான ரெசிபி வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.